சொல்றாரு, அவரோட ஒப்பிட்டா உலகத்துல யாருமே நல்லவன்னு சொல்லிக்கவே முடியாது. அப்ப அந்த அளவுக்கு அவர் நல்லவர். அப்போ அவர் அந்த அளவுக்கு நல்லவரா இருந்தா, நல்ல தகப்பனா நமக்கு இருந்தார். தகப்பன்றது ரொம்ப முக்கியம் பாருங்க. புதிய ஏற்பாட்டுல விசேஷித்த சத்தியம் என்னது? தேவன் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்ல தேவன் உங்களுடைய தகப்பனாய் இருக்கிறார். நீங்க அவரை வெறும் ஆபிரகாமின் தேவனேன்னு போக தேவையில்ல, அவர்கிட்ட அப்பான்னு போலாம். அப்ப அது எவ்வளவு முக்கியமான சத்தியம். அப்ப உங்களுடைய நல்ல தகப்பன், ஒரு நல்ல தகப்பன் இப்படி செய்வாரா? எப்படி செய்வாரா? பிள்ளைகிட்ட சந்தேகத்தை ஊட்டி விடுவாரா? தனக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை பற்றி சந்தேகத்தை ஊட்டி விடுவாரா? எந்த தகப்பனா அதை அப்படி செய்வாங்களா? ஒரு தகப்பன் ஊருக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைகிட்ட போறாங்க, எப்படி பேசுறாங்க? நல்லா இரு, எல்லாம் நல்லா அப்படி இரு, நான் போயிட்டு நிச்சயமா வந்துடுறேன், அப்படிதானே பேசுவாங்க நல்ல தகப்பன். எல்லாம் தகப்பனே அப்படிதான் பேசுவாங்க. எப்படி பேச மாட்டாங்க? நான் போயிட்டு வந்துடுறேன், சொல்ல முடியாது, ஒரு வேளை வராமலையும் போயிடுவேன், யாருக்கு தெரியும், நீ என் பிள்ளையனாலே எனக்கு, நான் உன் தகப்பனாலே எனக்கு தெரியலையே, பார்க்கலாம், நீ நல்லா நடந்துக்கிட்டேன்னா திரும்ப வந்து உன்னை அன்பு கூர்றேன், உனக்கு தகப்பனா இருக்கிறேன், நீ நல்லா நடந்துக்கலன்னா இப்படி பேசுவாங்களா யாராவது? யோசித்து பாருங்க. இந்த சந்தேகத்தை ஊட்டி விடுவாங்களா? எந்த தகப்பனா அது? பூலோக தகப்பன் ஊட்டி விடுவாங்களா? இப்படி பிள்ளை இப்படி யோசிக்கணும்னு கூட விரும்புவாங்களா தகப்பன்? பூலோக தகப்பன் இந்த சந்தேகம் பிள்ளைக்குள்ள வரணும்ன்றத கூட விரும்புவாங்களா? அது வந்தா வருத்தப்படுவாங்க. அப்படிப்பட்ட சந்தேகம் பிள்ளைக்கு வந்தா எந்த தகப்பனுக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். ஒவ்வொரு தகப்பனுக்கும் இந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் விரும்புவாங்க பாருங்க. இன்னும் கேட்டா அந்த சந்தேகம் வராதபடிக்கு என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க. நம்ம கலாச்சாரத்துல நம்ம பிள்ளைய பார்த்தா I love யூன்னு அப்படி சொல்லிக்கிறது இல்லை. ஆனா அந்த லவ்வை நம்ம காண்பிக்கிறோம், கிஃப்டை வாங்கி தரோம், வெளியே கூட்டிட்டு போறோம், காரியங்களை செய்யறோம். ஏன்? நான் உன்னை அன்பு கூர்றேன் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். நீ கட்டி பிடிக்கிறோம். ஏன்? அன்பை பற்றி நான் பிள்ளை மேல வச்சிருக்கிற அன்பை அந்த பிள்ளை சந்தேகப்பட கூடாது. சந்தேகப்பட்டா எனக்கு வருத்தம், தகப்பனா எனக்கு வருத்தம். நாமளே இந்த அளவுக்கு யோசிக்கிறோம். பூலோக தகப்பன்மார்கள், இயேசு சொன்னாரு, பூலோகத்துல இருக்கவங்க எல்லாம் நீங்க பொல்லாத அப்படி சொல்றாரு. நம்மளை பார்த்து, பூலோகத்துல இருக்க எல்லாரையும் பார்த்து சொல்றாரு. கேளுங்க எப்படி சொல்றாரு? நீங்க பொல்லாதவர்களா, நீங்க நல்ல ஈவுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீர்களானால் நல்ல தகப்பன் கொடுக்க மாட்டாரா? இருக்கிறதுலே பெரிய நல்ல